இன்னைக்கு காலையில் டிஃபன் வந்து இட்லி, அப்புறம் வந்து தேங்காய் சட்னி செய்ய போகிறேன். டீ டீ தூள் வந்து மாமலாக போடுற அளவு போட்டோம்னா பயங்கர டிகாஷன் இறங்கிடுது. அதில் கொஞ்சமாக போட்டுக்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ வந்து தேங்காய் எல்லாத்தையும் வந்து எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலை, அதுக்கப்புறமா தேங்காய், பச்சை மிளகா, இஞ்சி ஒரு சின்ன பீஸு, கொஞ்சமாக பூண்டு, உப்பு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட சட்னி. அரைச்சிக்கலாம். சட்னி தாளிச்சுக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை.
எப்பயுமே வந்து சாம்பார், அப்புறமா வந்து தேங்காய் சட்னியோ இல்லை தக்காளி சட்னியோ வைப்போம். தேங்காய் சட்னின்றது வந்து எங்கள் வீட்டில் பசங்களுக்கு எல்லாருக்குமே ஃபேவரட் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் சாய்க்கு குறிப்பாக.
நம்மளோட தேங்காய் சட்னி ரெடி.
சுட சுட வந்து நல்ல மல்லிப்பூ மாதிரி இட்லி செம்ம சாஃப்டாக, தேங்காய் சட்னி செம்மையாக இருந்தது.
இந்த மாதிரி வந்து கட்டை ஸ்பூன் வந்து இட்லி எடுக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். நம்ம இட்லி எடுக்கிறதுக்காக ஒரு சின்ன ஸ்பூன் வாங்குவோம், இதுவும் வந்து அழகாக சூப்பராக வரும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையில் டிஃபன் வந்து இவ்வளோதான். கௌசியப்பா ஆஃபீஸ் போயிட்டாரு, நானும் பசங்க மட்டும் தான் இருந்தோம். அதெல்லாம் வந்து சிம்பிளாக முடிச்சாச்சு. கௌசியப்பா இருந்தால் சாம்பார் அதெல்லாம் வச்சுருப்பேன், இல்லை இன்னொரு சட்னியும் ஏதாவது ரெடி பண்ணியிருப்போம். பசங்க நான் மட்டும் இருந்தால் கொஞ்சம் ஏறக்குறைய இருந்தாலும் ஏதோ ஒன்று செஞ்சு சாப்பிட்ருவோம். எல்லார் வீட்லேயும் அப்படி தான் நினைக்கிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நைட்டு பருப்பு சாதம் செய்ய போகிறேன். பருப்பு சாப்பாடு நல்லா இருக்கும். பருப்பு சாதம் ரொம்ப பிடிச்ச டிஷ்ஷுன்னே சொல்லலாம், சூப்பராக இருக்கும். இது எதுக்காக நான் வந்து குயிக்காக பண்ணுறதுக்கு இது அடிக்கடி செய்வேன். நான் வெளியே எங்கேயாவது போயிட்டு வந்தோம்னா சட்டுன்னு செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு வெங்காயம் கட் பண்ணோமா, தக்காளி ரெண்டு கட் பண்ணோமா, டக்குன்னு போட்டு தாளிச்சோமா அப்படின்ற மாதிரி. ஆனால் வந்து டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். இப்போ பருப்பு சாதத்துக்கு நம்ம தாளி போட்டுக்கலாம். கடுகு கொஞ்சம் போட்டால் நல்லாயிருக்கும். வெறும் ஸ்பைசஸ் வந்து இதுதான் எக்ஸ்ட்ரான்னு சொல்லலாம். கடுகு போட்டு கொஞ்சம் தாளிச்சிக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு. சும்மா வந்து ஒரு சின்ன பீஸ் பட்டை, ஒரு ரெண்டு பூ, கொஞ்சமாக வந்து அன்னாச்சி மொட்டு, கல்பாசி. ரொம்ப ஸ்பைசஸ் வந்து ரொம்ப லைட் ஃப்ளேவர் தான் இருக்கணும். கடுகு தாளிப்புக்கு வந்து மெயினாக வந்து கடுகு போட்டுக்கிட்டேன். சும்மா அந்த லைட் ஃப்ளேவருக்கு மட்டும் அந்த ரெண்டு பூ, ரெண்டு சின்ன பட்டை, அவ்வளோதான். இப்போ வந்து வெங்காயம் பெருசாக ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கலாம். ஒரு சின்ன சைஸ் மூணு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை. புதினா சேர்த்திங்கன்னா வந்து சும்மா கருவே கருவேப்பிலை அளவு ரொம்ப லைட்டாக தான் ஃப்ரெண்ட்ஸ் சேர்க்கணும். சேர்க்கலனாலும் பரவாயில்ல. புதினா சப்போஸ் சேர்த்திங்கன்னா வந்து கருவேப்பிலை ஒரு கொத்து போடுறோம்ல, அந்த அளவுக்கு போட்டால் போதும். புதினா புதினா இல்லை நான் போடல, வெறும் கருவேப்பிலையே போதும் இதுக்கு. பிரியாணி அளவுக்கு வந்து நம்ம வெங்காயம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. கண்ணாடி பதம் வந்தாலே போதும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன் நல்லா பொடியாக. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கியாச்சு, தக்காளி சேர்த்துக்கலாம்.
இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி சீக்கிரம் வதங்கிடும். இப்போ வந்து மூணு பச்சை மிளகா போட்டிருக்கோம். காரப்பொடி வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன் நான். இது வந்து காரம் அவ்வளோவா இருக்காது ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு மிளகா பொடி அதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். ஒரு கப்புக்கு ஒன்றரை கப்பு தண்ணி. அரிசி துவரம் பருப்பு ரெண்டும் சேர்த்து ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இது நல்லா கழுவி வச்சாச்சு. இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிள் டிஷ் தான், ஆனால் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். வெளியே எங்கேயாவது போயிட்டு கொஞ்சம் நைட்டு லேட்டாக வந்தனாலும் வச்சுருவேன். அந்த மாதிரி லேட்டாக ஆகிடும் அப்படின்ற பட்சத்தில் வந்து குயிக்காக செஞ்சிடலாம். நம்ம இட்லி ஊற்றி சாம்பார் வச்சோம்னா அந்த டைமுக்குள்ளே இது கண்டிப்பாக சீக்கிரமே ஆகிடும். இப்போவும் வந்து நான் இட்லி சாம்பார்லாம் வைக்கலான்னு நினச்சேன். சரி ஓகே இப்படி பண்ணலாம் அப்படின்னு திடீர்னு முடிவு பண்ணி மாற்றியாச்சு. அவ்வளோ நேரம் நம்ம டிஃபன் செய்கிற நேரத்துக்கு முன்னாடியே சீக்கிரமே ஆகிடும். வந்து நெய் கடைசியாக வந்து நம்ம நெய் சேர்த்துக்கலாம். பருப்பு சாதனாலே வந்து நெய் தான் ஃப்ரெண்ட்ஸ். கூட நெய் சேர்த்தோம்னா தான் அந்த ஒரு சூப்பர் வாசனையும் இருக்கும், டேஸ்ட்டும் இருக்கும். வந்து தண்ணி நல்லா கொதிச்செடுத்து நம்ம மூடுறதுக்கு முன்னாடி நெய் சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டாச்சு. இப்போ வந்து மூடி வச்சு ஒரு விசில் விட்டோம்னா சூப்பரான பருப்பு சாதம் ரெடி. செம்மையாக இருக்குது கலரு. மூடி வச்சிடலாம். சாதம் ரெடி ஆயிடுச்சு. நார்மலாக பொன்னி நம்ம வீட்டு அரிசி தான் நான் சமைச்சேன். பாஸ்மதி ரைஸு அதெல்லாம் போடல. நார்மலாக நம்ம சாதம் வடிக்கிற ரைஸ் தான் செஞ்சேன். அப்பா நெய் வாசம் செம்ம.
இதுக்கு வந்து
எனக்கும் நல்லா இருக்குப்பா.
சுட சுட பருப்பு சாதம், ரைத்தா, அதுக்கப்புறம் வந்து குக்கும்பர். பருப்பு சாதத்துக்கு ரைத்தாவா அப்படின்னாதீங்க. எங்களுக்கு வந்து இந்த ஹீட்டு வெயிலோட இது அதிகமாக இருக்குது, உடம்பு ஹீட்டாக இருக்குது. அதால் வந்து சரி கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கலான்றதுனால தயிர். ஆனால் நல்லா இருக்குது. நானும் எப்படி இருக்கும்னு நல்லா இருக்குது. வெள்ளரிக்காவும் அதால் தான் ஃப்ரெண்ட்ஸ் கட் பண்ணி வச்சுருக்குறோம். ரொம்ப வந்து வெயிலுக்கு சூடாயிடுச்சு உடம்பெல்லாம். அதில் தான் தயிர் ரெண்டு வேளையை போயிட்டே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அந்த நெய் வாசம், அந்த பருப்பு டேஸ்ட்டு எல்லாமே வந்து அட்டகாசமாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குயிக் சாப்பாடு, ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக், கரெக்டாக தான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் கண்டிப்பாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து நான் போட்ட உடனே வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, அடுத்த ஒரு அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய். அங்கே பாருங்கள், பாருங்கள் எங்கெல்லாம் சாப்பிட்றோன்னு. இதுவும் வந்து வெயிலின் கொடுமை தான். ஏசி எந்த ரூமில் இருக்குதோ அங்கே உட்காந்து சாப்பிடுவோம்.